அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். பசுமை பாரதம் அக்ரிகல்ச்சர் சொல்யூஷன் நிறுவனம் மூலிமா வியட்நாம் சூப்பர் ஏர்லிங்க பலா வந்து ஆயிரம் செடி கொடுத்துருக்கோம். அன்றைக்கி வந்து விவசாயிங்க வந்து நடவு போட்டுட்ருக்குறாங்க. அது விவசாயிகளை கேட்டு எப்படி நடவு பண்ணுறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நாங்கள் பசுமை பாரதத்திலிருந்து வியட்நாம் ஏர்லிங்கிற பலாக்கன்று நான் வாங்கிட்டு வந்திருக்கிறோங்க. அதை வந்து நடவு செய்கிறது வந்து ஒன்றுக்கு ஒன்று குழி எடுத்து அதில் நூறு கிராம் வேப்பம் புண்ணாக்கும் மருந்து ஒரு லிட்டரும் ஊற்றி கன்று நடவு செய்யறோம்.
என்னென்ன மேடம் நடவு போட்டீங்க?
வேப்பம் புண்ணாக்கு நூறு கிராம் போட்டேங்க.
சரிங்க.
அப்புறம் உரல் பாசிங்கிற உரம் வந்து ஒரு லிட்ரு, ஒரு செடிக்கு ஒரு லிட்ரு ஊற்றுறோங்க. இப்போ காயத்தை பிரிச்சுட்டு அப்படியே நடவு செய்கிறோங்க.
வடக்கு செடி.
ம்.
ஊத்துல நான் வச்சது மட்டும்தான்.